அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்ட ஒன்றிய அரசின் குழுவினர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் சென்னை தலைமை செயலகத்தில் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்கலாம். ஜெகதீஷ், தற்போது இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்படக்கூடிய அம்சங்கள் என்னென்ன?
தமிழகத்தில் மிக்ஜாம் புயலின் காரணமாக ஏற்பட்ட வெள்ள சேதத்தை பார்வையிடுவதற்காக ஒன்றிய அரசின் குழுவானது கடந்த 3 நாட்களாக தமிழகத்தின் முக்கிய பகுதிகளாக வெள்ளங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் அந்த ஒன்றிய அரசு அனுப்பிய குழுவினர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. நேற்றைய முன்தினம் அவர்கள் வந்த உடனே சென்னையில் தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலாளரை சந்தித்து அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு அவர்கள் 2 குழுக்களாக பிரிந்து வடபகுதியில் ஒரு குழுவும் தென்பகுதியில் ஒரு குழுவும் என்று அவர்கள் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த ஆய்வுப் பணிகள் முடிந்து தற்போது தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுடன் அவர்கள் ஆலோசனை பணிகள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒன்றிய குழுவிலிருந்து வந்திருக்கக்கூடிய உறுப்பினர்களுடன் தற்போது சந்தித்து அவர்கள் ஆய்வுப் பணிகள் மேற்கொண்ட விவரங்களை முதல்வருடன் பகிர்ந்து வருகின்றனர். அதே போல தமிழக அரசு சார்பில் என்னென்ன விதமாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டது என்பது குறித்தும் இந்த ஆய்வுப் பணிகள் எந்த விதத்தில் சிறப்பாக அமைந்திருக்கிறது என்பது குறித்து முதல்வர் அவர்களிடம் வந்து ஆலோசனை பணிகள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த ஆலோசனை பணியானது கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடங்கள் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, வருவாய் மற்றும் பேரிடர் துறை அமைச்சர் KKSSR Ramachandran, Chennai மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் மற்றும் முக்கிய அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டுட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தில் முடிவில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இறுதியாக மத்திய அரசுக்கு அந்த ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு பல்வேறு செய்திகள் அளிக்கக்கூடிய வகையில ஒரு குறிப்பிட்ட சில பேச்சுக்களை பேச இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.